Hi sweeties, welcome to Arul's World. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டியான ஒரு mini vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்ஷ்குட்டி பர்த்டேக்கு நம்ம யாருமே கோயிலுக்கு போகலை, காலையில் சாமி கும்பிடல, எதுவுமே பண்ணலங்கிறதுனால இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அவன் பிறந்த கிழமைங்கிறதுனால முருகர் கோயிலுக்கு போய் அவன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறோம். எந்த முருகர் கோயில்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே பாருங்கள், தெரியும். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னம்மா இது மேல?
சாமி
அவன் இந்த கோயிலுக்கு இப்போ தான் வரானோ?
ஆ எத்தனை வாட்டி வந்திருக்கான் அவன்.
கை குழந்தையா இருக்கும்போது நான்
சார் என்ன மேலே
ஆ
விவரம் தெரிஞ்சு இப்போ தான் நான் வரான்.
இந்த மேலே என்ன?
ம் முருகர் கோயிலுக்கு மாலை போட்டு வந்தானே. இங்கே பாரு, மலைக்கு மேலே மேகம் அமர்ந்து இருக்கிறது. சரி, இப்போ நம்ம எந்த கோயில் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருமலை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பம்புலி பக்கத்தில் இருக்கிற திருமலை கோயிலுக்கு தான். அப்படியே மலை சாரல் மேலே போக போக சாரல் விழ ஆரம்பிச்சிருச்சு. தென்காசியில் செம்மையாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, மலையில் உட்காந்துருக்கு பாரு மேகம். இங்கே பாருங்க, இதான் எல்லாம் உட்காந்து எல்லாம் நின்று பார்க்குறாங்க வியூ பாயிண்ட். அப்பாடி எம்மாடி.
இன்னும் ஒரு சுற்று சுற்றுனா வந்துடும்.
ஆமாம், மேலே கோயிலுக்கு வந்தாச்சு. வந்ததும் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தர்ஷ்குட்டிக்கு சாமி கும்பிட்றதுக்கு போக போகிறோம். கார் பார்க்கிங்லாம் பண்ணியாச்சு.
ஹாய்
ஹாய் சொல்லு தர்ஷ். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
குர்த்தா
பர்த்டே அன்னைக்கு காலையிலே இந்த ட்ரெஸ் போட்டோம், பட் ஆனால் போட முடியல அவனால்.
காளையா? உனக்கு எப்போ பார்த்தாலும் காலை காலைன்னு சொல்லு.
எதுக்கு காலம்னா ஸ்கூட்டியை பார்த்து சொன்னான்.
காலை என்ன இப்போ எதுக்கு காலை என்ன?
அந்த இருக்குல்ல தர்ஷேலிச்சு
வாடா மேலே இன்பா பாரு.
சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு.
சார் ஆனை
தர்ஷ்குட்டி ஆனை மேலே உட்காந்துருக்காராம். ஆனை மேலே
ஆனை எங்க? இந்த வீட்டுக்கு கொண்டு போயிருமா? தூக்க முடியாரா? கூட்டு ஊ உடனே ஊ
ஏய், நல்லா வலுவலுன்னு இருக்குடா.
செய்கிறது இது ஒரே கல்லில் செய்கிறது, செதுக்கிறது.
ஒரே கல்ல செதுக்கிறது, செய்யறது இல்லை, அது பேர் செய் செதுக்கிறது வேற.
சே ரெண்டும் ஒன்று தான். செய்கிறதும் செதுக்கிறதும் ஒன்று தான்.
ஏ விழுந்துடாம.
இது அப்படியே அடித்து நொறுக்கி கோடு போட்டு கோடு போட்டு பக்காவாக தச்சுக்குட்டி.
சிரி தர்சா, மாமாவை பார்த்து சிரி.
ஈ சொல்லு.
எப்படி சிரிப்ப? தாத்தாவா வீட்டில் இருக்கார், வருவார்.
தசுக்குள்ள ஈ சொல்லுமா. இங்க ஒரு மாமா பத்தி எப்படி சிரிப்ப? ஈ.
ம், ஓகேவா? காட்டு. ஓகே, சரி, மேலே உட்காந்துருண்ணே, நாங்கள் வீடு எடுத்துகிட்டு வரோம்.
இங்க இதான் போட்டோம்.